ஒருத்தர் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து ஃபோட்டோ கடைக்கு போகிறாரு. போய் அங்கே வந்து இது போல் எனக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை சொல்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செருப்பு வர தெரியணும் அப்படின்றாரு. இதுக்கு வந்து அந்த பாஸ்போர்ட் ஃபோட்டோ பிடிக்கிறவர் வந்து ஒரு கவலையுமே படலை. உடனே ஆமாம் பிடிக்கிறேன், ஆனால் நான் ஒரு கண்டிஷன் சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னார். என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த செருப்பை கழட்டி தலை மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா செருப்போட பாஸ்போர்ட் சைஸ் சைஸ் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிறாப்பா. என்ன ஒரு மூளையோட அறிவோட சொல்லிக்கிறாங்க. சரி, அடுத்த போ பார்ப்போம். கடவுள் வந்து எல்லாருக்கும் வந்து சமமாக வழங்கின ஒரு பொது செல்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரம். நேரம் தான் வந்து காலம் பொன் போன்றதுன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதுபோல் வந்து கடவுள் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்த ஒரு சிறப்பான செல்வம் வந்து நேரம். இந்த நேரத்தை வீணடிச்சா வந்து உன் வாழ்க்கை வீணாயிடும். நேரத்தை வந்து சரியாக செலவு பண்ணால் வந்து உன் வாழ்க்கை வந்து செழிப்பாயிடும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.